வீட்டில் இருந்து நம்ம சாமிக்கு எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் என்னங்க? நம்ம வீட்டிலையே இருக்குது, நாம் செலவழிக்க தேவையில்லை. எது மாதிரியான பொருட்கள் நம்ம தெய்வத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம், அந்த தெய்வம் எப்படி அதை பரிபூரணமாக ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதா இன்னைக்கு. முதல்ல அவுள் இருக்குது பார்த்தீங்களா? அவுள். அந்த அவுளை கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் வெல்லம் போட்டு அதை பிசைஞ்சு அந்த அவுளை ஒரு உருண்டையாக தெய்வத்துக்கு படைக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடும். அது ஏன் அவுள்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கையால் அன்பால் பக்தியால் நாம் கொடுக்குற அந்த அவுள் வந்து அந்த தெய்வத்துக்கு தேவாமிர்தமாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதான் அந்த அவுள் படையல்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் இருந்தே நாம் எடுத்துகிட்டு போகிற ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, மாவிளக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சரிசி மாவிளக்கை நம்ம கையால் இடித்து அந்த மாவிளக்கை போய், அதாவது தீராத பசியை கூட தீர்க்கும் ஒரு அழகான ஒரு உணவுப் பொருள் வந்து மாவிளக்கு. எல்லா தெய்வங்களும் விரும்பி ஏற்று சாப்பிடும். குடம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன பால் குடம். அந்த குடத்தில் அந்த மாவிளக்கில் அப்படியே சுற்றி ஒரு 10 விளக்கு 11 விளக்கு போட்டு அந்த குட விளக்கு அப்படியே காட்டுவாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, மலை போல படையலுக்கு கொடுக்குற சமம் அந்த மாவிளக்கு. அது நம்ம கையால் கொடுக்குறதெல்லாம் தெய்வம் விரும்பி ஏற்கும். எப்படி சொல்றதுன்னா, இந்த இலையில ஒரு ஒன்று கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டாங்கப்பா, ரசிச்சு ருசிச்சுன்னு சொல்லுவோம்ல, அதற்கு சமமானது நாம் கொடுக்குற மாவிளக்கு. குடத்துல கொடுக்கலாம், தட்டில் மாவிளக்கை வச்சு அந்த தட்டில் அந்த தெய்வத்துக்கு கொடுக்கலாம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த பஞ்சாமிர்தம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சில எல்லைகள்லாம் திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப வீட்டில் சுத்தமாக பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான எல்லா பொருளும், கனிஞ்ச வாழைப்பழம், ஒரு சில பழங்கள், இது மாதிரி மாதுளம்பழம், இந்த பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான தேன், இது எல்லாம் சேர்த்து பஞ்சாமிர்தம் நம்ம கையால் வீட்டில் ரெடி பண்ணி அந்த எல்லையில் கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதே சமயம் அங்கே இருக்கிற நாம் அந்த பஞ்சாமிர்தத்தை அந்த கொடுத்து நம்ம தெய்வத்துக்கு அந்த நெய்வேத்தியம் காட்டினதுக்கப்புறம் அந்த அக்கம் பக்கத்தில் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதே சமயம் அந்த பஞ்சாமிர்தத்தை எடுத்து சாமி திருவுருவ சிலையில் பட்டு அதை வலிச்சு கொடுத்து அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ஆரோக்கியம் அவ்வளோ அழகாக கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கும். ஏன்? திருவுருவம் நம்ம சாமியோட மேனியில் பட்டு வந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உணவுப் பொருளாக மாறும். இது மூணாவது. நாலாவதுங்க, நம்ம சாமிக்கு நெய் கொண்டு போவோம், கடையில் நெய் வாங்கிட்டு போவோம். அதை விட இன்னொன்று விசேஷம் என்ன தெரியுமா? நம்ம அனுதினமும் பால் வாங்குவோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு பால் வாங்கும்போது முதல்ல எச்சி விடாமல் காய்ச்சிருவோம். எச்சி விடாமல் காய்ச்சி அதில் இருக்க அந்த பால் ஆடையை எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சு அந்த பால் ஆடையை நல்லா திரித்து அதிலிருந்து நெய் எடுப்போம் பார்த்தீங்களா? நம்ம கையால் அந்த பால் ஆடையை வச்சு நல்லா கடைஞ்சு அதில் அந்த நெய்யை எடுத்து அதை அழகாக சீனி போட்டோ லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு அதை காய்ச்சி அந்த நெய்யை எடுத்துகிட்டு கொண்டு போய் நம்ம சாமிக்கு விளக்கு போடுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஏன் நாம் பார்த்து பார்த்து நம்ம தெய்வத்துக்காக ஒவ்வொரு நாளும் தெய்வத்தை மனசில் நினச்சி நாம் அந்த எடுக்கிற அந்த பால் ஆடையில் என் பிள்ளை இவ்வளோ காலமாக என்னைய நினச்சி எனக்கு கொண்டு வந்த அந்த நெய்யின்னு ரொம்ப விரும்பி ஏற்கும் குலதெய்வத்தோட பார்வை முழுமையாக கிடைக்கும். இது வந்து பால் ஆடை, அதாவது எப்படி சொல்லுதுன்னா இது நெய். இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நான் இருக்கேன், என் தோட்டத்தில் நான் விவசாயம் பண்ணுறேன், நெல் இருக்குது, அதே சமயம் வாழைப்பழம் இருக்குது, ஒரு வாழைத்தார் இருக்குது, ஒரு வாழை சீப்பு இருக்குது, நான் ஒரு வெத்தலை கொடி போட்டிருக்கேன், அதிலிருந்து நான் வெத்தலை எடுத்துகிட்டு போகிறேன். இது போன்று என்னுடைய நிலங்களில் இருந்து நான் வந்து எடுத்துகிட்டு போகிற அந்த வெத்தலையாக இருந்தாலும் சரி, அது பழமாக இருந்தாலும் சரி, அது ஒரு கொய்யாப்பழம், எந்த ஒரு கனியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து அரளி பூக்கலாம், இது போன்று என் நிலத்தில் விளைஞ்சதை என் சாமிக்கு போய் முதல்ல கொடுக்கறது. இது அஞ்சாவது. அதாவதுங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாம் நம்ம வீட்டில் இருந்து நம்ம கையால் நம்ம சாமிக்கு கொடுக்குற ஒரு பொருட்கள், எந்த ஒரு செலவு இல்லாமல் நாம் கொண்டு போய் கொடுக்குற பொருட்கள். சரிங்க. இது இல்லாமல் நாம் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, என்னது இந்த படையல் போடுவாங்க. படையல் எப்படி போடுவாங்க? இந்த சுண்டல் இருக்கும், இந்த சுண்டல், தட்டாம்பயிறு, எல்லா பயிரையும் எச்சில் படாமல் குலசாமி எல்லையில் பயிர் வச்ச போட்டு சாமியை கும்பிடுவாங்க, அது வேற. ஆனால் நம்ம வெறும் சுண்டலை மட்டும் நல்லா முத நாள் வேக போட்டு அதை அழகாக எடுத்துகிட்டு போய் எச்சில் படாமல் நம்ம சாமிக்கு அந்த இடத்துல தழுகைக்கு கொடுத்துட்டு, அதாவது இது பெரிய பெரிய ஆலயங்களில் இருக்கிற தெய்வங்களுக்கு செய்யணும்னு இல்லை. ஆனால் நம்ம ஒரு சில எல்லைகள்லாம் வெறும் பீடை மட்டும் இருக்கும், வெறும் இடம் மட்டும் இருக்கும், வெறும் மரம் மட்டும் இருக்கும், வெறும் ஆயுதம் மட்டும் இருக்கும், வெறும் ஒரு சிலை மட்டும் இருக்கும். அது போன்ற இடங்கள்ல இது போன்ற அந்த சுண்டல், இது போன்ற பயறு வகைகளை எடுத்துட்டு போய், ஏன்னா பயறு வகைகள்லாம் விரும்பி சாப்பிடும், ஊக்கத்தை அதிகமாக கொடுக்கறது பயறு வகைகள். அதனால தான் தெய்வத்துக்கு பயரை படைப்பாங்க. இப்போ ஒரு குலதெய்வ எல்லையில் கரகம் ஜோடிச்சு வராங்கன்னா அந்த கரகத்தை ஜோடிச்சு வச்சு அந்த கரகம் உட்கார்றதே அந்த காட்டாமணக்கு முத்து அதில் உட்காரும், மலை போல் அம்பாரமாக கூச்சி அதில் தான் அந்த கரகத்தை வைப்பாங்க. ஏன்னா அந்த விவசாய பயிர் வகைகளை அதிகமாக விரும்பி ஏற்கிறது நம்ம தெய்வம் நம்ம குலசாமி. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த எலுமிச்சங்கனி இருக்குது பார்த்தீங்களா? எலுமிச்சங்கனி கடையில் வாங்கிட்டு போகிறது ஒன்று. ஒருத்தவங்க அந்த ஒரு எலுமிச்சம் தோட்டம் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அவங்க தோட்டத்திலேருந்து ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துகிட்டு போய் அந்த சாமிக்கு வச்சு, ஐயா என்னுடைய காடு மலையில் இருக்குது, சரியான மழை இல்லை, தண்ணி இல்லை, நீர் இல்லை, என்னுடைய அந்த எலுமிச்சங்காயெல்லாம் சரியாக காய்க்க மாட்டுது, பழுக்க மாட்டுது ஐயான்னு தங்களால் அந்த அந்த முடிஞ்ச ஒரு 21 பழமோ அல்லது ஒரு காக்குலோ பழத்தை அந்த சாமிக்கு வச்சு அந்த வேண்டுதலை வச்சுட்டு வருவார். போன உடனே அந்த இடத்துல அவர் போய் ஒரு வாரம் ஒரு 10-11 நாள் அந்த இடத்துல சரியாக மழை பிடிக்கும், நல்லா அந்த இடத்துல வளர்ச்சி பிடிக்கும். ஏன்? நம்ம சாமிக்கு நம்ம கையால் கொண்டு போகிறதுனால தெய்வத்தோட முகம் பார்வை நமக்கு கிடைக்கும்போது இது போன்று எப்படி சொல்கிறது அப்படின்னா, பொன் விளையிற பூமியாக மாற்றி கொடுக்கும். காரணம், நாம் கொண்டு போகிற பொருள் அல்ல, நம்மளுடைய எண்ணம். நாம் நம்ம தெய்வத்துக்காக ஆசைப்பட்டு, அதாவதுங்க அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோடான கோடியை போய் கொட்டுனாலும் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சூடத்தை நமக்கு மனசுக்கு நெருக்கமாக, தெய்வத்துக்கு உருக்கமாக நெருக்கமாக கட்டி இணைச்சு தெய்வத்தின் மேலே இருக்கிற ஒரு ஈடுபாடு பாசத்தை காட்டி ஒரு சூடம் பொறுத்துனா கோடியை ஒதுக்கிட்டு அந்த ஒரு சூடத்தை தாங்க பார்க்கணும். அதனால தான் தெய்வம் ஏழ்மையான தெய்வங்களை நல்லா வசதியாக பிள்ளைகளை உள்ள பிள்ளை குட்டியோட நல்லா செல்வ செழிப்பாக வைக்குதோ இல்லையோ, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை நம்ம சாமி கொடுக்கும், நம்ம குலதெய்வம் கொடுக்கும். காரணம், கள்ளங்கபடமில்லாத ஒரு எண்ணத்தோட தான் ஃபஸ்ட் கஷ்டப்பட்டாலும் நம்ம சாமிக்காக ஏதாவது போய் கொடுக்கணுமேங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான். இது மாதிரி இப்போ உங்கள் குலசாமி கோவிலே இருக்குது அப்படின்னா, உங்கள் குலசாமி கோவிலுக்கு நீங்கள் போகும்போதெல்லாம் நீங்கள் என்னென்னமோ நீங்கள் வாங்கிட்டு போனாலும் உங்கள் கையால் உங்கள் வீட்டில் உங்கள் சாமிக்கு நீங்கள் ஏதாவது, ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வசதி, கொஞ்சம் கொஞ்சம் வசதி தான் அவங்களுக்கும், ஒரு சில பிள்ளைகளை ஒரு சில கஷ்டம் கருமாயம், என்ன பண்ணுறாங்க, உதிரி பூக்களாக வாங்கி தன் கையால் அந்த உதிரி பூக்களை அப்படியே மாலை மாலையாக கட்டி அழகழகாக கட்டி அந்த தெய்வத்துக்கு போய் கும்பிட்டு அழகாக கையில் இருக்கிறத சமைச்சு அந்த தெய்வத்துக்கு போய் கொடுத்து அந்த அவுளு படையில் நான் சொன்னது எல்லாத்தையும் அழகாக நிறக்க சாமியை கும்பிட்டு வர்றாங்க. அப்போ அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்கும்போது அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தொழில் அமையுது. அதே சமயம் ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்தை அடைகிறாங்க. இதுக்கெல்லாம் இதை இத்தனை தான் நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் எப்படியாவது நம்ம குலசாமியோட பார்வை நமக்கு கிடைக்க வச்சிடணும். அது கிடைக்க வைக்கிறதுக்கு ஆயுதம் என்ன, கருவி என்ன? அன்பு, பாசம், பக்தி. இதை நாம் முழுமையாக நாம் இது போன்று கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.